முதல்ல எங்க சங்கத்தின் தலைவர்.
கேக்குதுமா? கொஞ்சம் விட்டு விட்டு கேக்குது எனக்கு.
அப்படியாம்மா, சரி. எங்க சங்கத்தின் தலைவர் திரு செந்தில்குமார் அவர்கள் வரவேற்புரை வழங்குவார்.
குரல் விட்டு விட்டு கேக்குது.
எல்லோருக்கும் வணக்கங்க. இங்கே எல்லோரும் இந்த வாசிக்கலாம் வாங்க வந்ததுக்கு உங்களை எல்லோரையும் வரவேற்கிறோம். நம்ம வந்து சென்ற வருடம் உலக புத்தக நாளை முன்னிட்டு நம்ம வாசிக்கும் திறனை மேம்படுத்தும் விதமாக நம்ம வந்து இந்த வாசிக்கலாம் வாங்க கூட்டத்தை ஏற்பாடு பண்ணோம். இதை வந்து மிக அருமையாக ஓராண்டு பிரியா அவங்களும் மற்றும் நம்ம குழுவினர் வாசிக்கலாம் வாங்க ஒரு குழுவாக சேர்ந்து இதை ஒருங்கிணைத்தோம். மாதம் ஒரு முறை ஒரு படைப்பாளர்களை பற்றி பேசுவதற்காக விருந்தினர்கள் பல பேர் வந்திருந்தாங்க. ஜெயகாந்தன் ஐயா அவரை பற்றி பேசியிருந்தோம். அவருடைய மகள் தீபலட்சுமி பேசியிருந்தாங்க. அதன் பிறகு இவர் என் சொக்கன் அவர் பேசியிருந்தார். அதுக்கப்புறம் ஐயா நீரை அத்திப்பூ ஐயா வந்து 2 முறை பேசியிருந்தாங்க. ஒரு வாட்டி பாரதியாரின் ஆத்திச்சூடி, அப்புறம் பாரதியாரின் படைப்புகள் இதை பற்றி பேசியிருந்தாங்க. நம்ம தமிழ்ச்செல்வி அம்மா வந்து பாரதிதாசன் பற்றி பேசியிருந்தாங்க. ஸோ அது இல்லாமல் ராமநாராயணன் ஐயா, அப்புறம் நம்ம வைதேகி அம்மா தமிழ் இலக்கியம் பற்றி பேசியிருந்தாங்க. இது மாதிரி மாதாந்திர கூட்டம் நம்ம இப்போ ஓராண்டு நிறைவடைகிறது. இன்னமும் இதை தொடர்ந்து எடுத்துச் செல்வது தான் நம்மளுடைய நோக்கம். இதை மேம்படுத்தும் விதமாக நீங்களாம் இந்த காலை நேரத்தில் வந்ததற்கு உங்களை வரவேற்கிறோம். மேலும் நமக்காக நம்ம விருந்தினர் வந்திருக்காங்க. ஐயா நீரை அத்திப்பூ ஐயா தொடர்ந்து நம்ம நிகழ்வுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்காங்க. தமிழ்ச்செல்வி அம்மாவும் ஆதரவு கொடுத்துட்ருக்காங்க. உங்களை எல்லாம் வருக வருக என மினசோட்டா தமிழ்ச்சங்கம் சார்பாக வரவேற்பதில் பெருமிதம் கொள்கிறேன். மேலும் நிகழ்ச்சியை தொடர்வோம்.
நேர்முகமாக வந்திருக்க அவரையும் சொல்லுங்க.
ஐயா காண்டிபன் ஐயா வாங்க. காண்டிபன் ஐயா வந்திருக்காங்க. அவங்க ஒரு எழுத்தாளர். அவங்களையும் வருக என்று வரவேற்கிறேன்.
பழமை பேசி, பழமை பேசி அவங்களோட விருந்தினர்.
விருந்தினராக கலந்து கொண்ட பழமை பேசி ஐயா, சொக்கன், அப்புறம் நீரை அத்திப்பூ ஐயா, வைதேகி அம்மா, அப்புறம் தமிழ்ச்செல்வி அம்மா, மேலும் ராமநாதன் ஐயா, இவங்க எல்லாருக்கும் மினசோட்டா தமிழ்ச்சங்கம் சார்பாக இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றிங்க. நம்ம தொடரலாம் நிகழ்ச்சி.
நன்றி, நன்றிங்க. இப்போ அடுத்ததா வந்து நம்ம ரேவதி அவங்க வந்து வாசிக்கலாம் வாங்க பத்தி ஒரு கவிதை சொல்ல போறாங்க, கேட்போம்.
கண்ணதாசன். ஒரு கவிஞராக கண்ணதாசனை நாம் ரசித்திடாத நாட்களே கிடையாது. அப்படி இருக்கையில் அவருடைய ஒரு கவிதையை எனக்கு படித்ததில் பிடித்தது என்று அவருடைய எழுத்தாளராக அவருடைய பொறுப்பு, கடமை, அதையும் தாண்டி தன் கர்வத்தை வெளிப்படுத்தும் ஒரு அழகான கவிதை இது.
காலக்கணிதம். கவிஞன் யானோர் காலக்கணிதம் கருப்படு பொருளை உருப்பட வைப்பேன். புவியில் நானோர் புகழுடை தெய்வம், பொன்னிலும் விலைமிகு பொருளென் செல்வம். இவை சரியென்றால் இயம்புவதென் தொழில், இவை தவறாயின் எதிர்ப்பதென் வேலை. ஆக்கல் அழித்தல் அழித்தல் இம்மூன்றும் அவனும் யானுமே அறிந்தவை அறிக. செல்வர் தன் கையில் சிறைப்பட மாட்டேன், பதவி வாளுக்கும் பயப்பட மாட்டேன். பாசம் மிகுத்தேன் பற்றுதல் மிகுத்தேன், ஆசை தருவன அனைத்தும் பற்றுவேன். உண்டாயின் பிறர் உண்ணத் தருவேன், எல்லாயின் எமரில்லந்தட்டுவேன். வண்டாய் எழுந்து மலர்களில் அமர்வேன், வாய்ப்புறந்தேனே ஊர்புறந்தேன்.
இன்னும் கொஞ்சம் கிட்ட.
பண்டோர் கம்பன் பாரதி தாசன் சொல்லாதன சில சொல்லிட முனைவேன். புகழ்ந்தால் என்னுடல் புல்லரிக்காது, இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது. வளமார் கவிகள் வாக்கு மூலங்கள் இறந்த பின்னாலே எழுதுக தீர்ப்பு. கல்லாய் மரமாய் காடு மேடாக மாறாதிருக்க யான் வனவிலங்கல்ல. மாற்றம் எனது மானிடத் தத்துவம், மாறும் உலகின் மகத்துவம் அறிவேன். எவ்வவை தீமை எவ்வவை நன்மை என்பதறிந்து ஏகுமென் சாலை. தலைவர் மாறுவர் தர்பார் மாறும், தத்துவம் மட்டுமே அட்சய பாத்திரம். கொள்வோர் கொள்க குறைப்போர் குறைக்க, உள்வாய் வார்த்தை உடம்பு தொடாது. நானே தொடக்கம் நானே முடிவு, நானுரைப்பதுதான் நாட்டின் சட்டம். நன்றி.